ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய vlog பார்த்திங்கனாக்கா sunday vlog தான். சண்டே வந்து cooking vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்கு போயிடலாம். காலையில் பார்த்திங்கன்னா காலைல சாப்பாடெலாம் முடிச்சுட்டு இந்த செடிகளுக்கெலாம் கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை எடுத்துட்டேன். இப்போ இந்த மணி பிளான்ட் பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே ட்ரெண்டாக அந்த மணி பிளான்ட் வந்து வைக்கிறது வந்து ரொம்ப ட்ரெண்டாக இருக்குது. முன்னெல்லாம் வாசலில் வைப்பாங்க, இப்போ வந்து இது இன்டோர் பிளான்ட்டாக வந்து வைக்கிறது எல்லோரும் வந்து விரும்புகிறாங்க. அது ஒரு நல்ல விஷயம் கூட. ஏன்னாக்கா நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு பிளான்ட் வந்து நம்ம, அதாவது நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல இருக்கும்போது நமக்கு ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அதை பார்க்கும்போது நல்லா என்ன தான் 1000 ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் வந்து நம்ம வச்சாலுமே இது போல் வந்து நேச்சுரலான பிளான்ட்ஸ் வந்து வைக்கும்போது நமக்கு ஒரு ஹாப்பியான ஒரு மூடை வந்து அது க்ரியேட் பண்ணி கொடுக்கும். அது வந்து இப்போ நிறைய பேர் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த மணி பிளான்ட் வைக்கிறது. அது ஆனால் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வீடுகளில் வந்து பெரும்பாலும் இந்த ஆர்டிஃபிஷியல் பிளான்ட், அந்த பிளாஸ்டிக் ஃப்ளவர் தான் வாங்கி வச்சுருப்போம். அது வாங்கி வச்சுருக்கிறது மட்டும் இல்லைங்க, அதை வந்து வாஷ் பண்ணி இந்த பொங்கல் நேரம் அந்த நேரம் அதாவது ஏதாவது விசேஷமான நாட்களில் அதை வாஷ் பண்ணிவிட்டு அதை காய போட்டுட்டு அதை எடுத்து வைக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் பொங்கலே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் கூட எடுத்து வைப்போம். ஏன்னா வீட்டுக்கு கொல்லை பக்கம் இருக்கும், அங்கே போட்டு வச்சுட்டு அது வந்து அதுக்கப்புறம் வேலைகள்லாம் பொங்கல் வேலைங்கிறது பெண்டு நிமிந்துரும் எப்போவுமே பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ வேலை இருக்கும். அதனால் ஒன்று ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கிறதுக்குள்ளே அது மட்டும் எப்படியோ தங்கி போயிடும். அது மட்டும் பொங்கல் முடிஞ்சே சில வீடுகளில் வந்து எடுத்து வைப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இன்றைக்கி வந்து சமையல் பார்த்திங்கனாக்கா நண்டும் மீனும் தான் வந்து வாங்கியிருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணல, அதனால் நான் இதை வந்து வீட்டிலேயே க்ளீன் பண்ணி தான் பண்ண போகிறேன். நண்டு வந்து ரொம்பவே சீக்கிரமாகவே க்ளீன் பண்ணிடலாம். மீன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் வந்து இருந்தாலும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் எப்போவுமே வந்து இந்த மீன்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் அந்த குழம்பெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் குழம்பு வந்து ரெடி பண்ணுவீங்களா என்னன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம எப்படியா இருந்தாலும் அதெல்லாம் கழுவி எடுத்து வர கொஞ்சம் நேரம் ஆகும். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் நம்ம குழம்பு ரெடி பண்ணால் அது வந்து எனக்கு அப்படி இருக்கும். அதனால் வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து குழம்பு இப்போ மீனை பார்த்துட்டோன்னா நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு குழம்பு ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதனால் அதுக்கேற்ற மாதிரி குழம்பு வந்து ரெடி பண்ணி வச்சுருவேன். இப்போ ஒரு 11 மணி போல் எனக்கும் ஹஸ்பண்டுக்கு மட்டும் டீ போட்டிருக்கேன். பசங்க வந்து டீ குடிக்க மாட்டாங்க, அதனால் அவங்கள விட்டுட்டு எங்கள் ரெண்டு பேரும் மட்டும் டீ போட்டு கொஞ்சம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மீன்லாம் வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டீ போட்டுட்ருக்கேன். அதுக்குள்ளே வந்து குழம்பும் வந்து கூட்டி வச்சுட்டேன்னா அதை வந்து ஸ்டவ்வில் கொதிக்க வச்சுட்டு அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அது வந்து குழம்பு கூட்டி வச்சு தனியாக தான் தாளிப்பு போடணுன்னு கிடையாது, அப்படியே வந்து தாளித்து அதுக்கப்புறம் அதிலே குழம்பு ஊற்றலாம்.
பட் வந்து நான் இன்றைக்கி வந்து தனியாக வந்து தாளித்து கொட்டலாம் அப்படின்னு சொல்லி குழம்பு வந்து அடுப்பில் வச்சுட்டேன். ஏன்னா அதே பாத்திரத்துலேயே குழம்பு கூட்டி வச்சிட்டதுனால வேறு ஒரு கடாயில் குழம்பு தனியாக தாளித்து ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த குழம்பு தாளிக்கிறதுக்கு நார்மலாக வந்து கருவடம் போட்டு தாளிப்பாங்க. அது வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். அது இல்லாத பட்சத்துக்கு அந்த கருவடத்தை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு ஈக்குவலாக பார்த்திங்கனாக்கா இந்த சீரகம், வெந்தயம், இந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டு நம்ம எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம கொட்டினோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம கருவடம் போட்டு தாளித்த அந்த எஃபெக்டே வந்து இருக்கும். இப்போ இதோட கொஞ்சம் கருவேப்பிலை தழைகளையும் போட்டுட்டு கொஞ்சம் வந்து வெங்காயம் வதங்கி வந்த பிறகு இதை வந்து குழம்புல சேர்த்துட்டு குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நான் போய் மீனெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இன்றைக்கி பார்த்திங்கனாக்கா சாப்பாடு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நார்மலாக பார்த்திங்கன்னா சண்டேனா ஒரு 1:30 மணிக்கு போல் சாப்பிட்டுடுவோம். பட் இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா நானும் தான் கொஞ்சம் நான் தான் தப்பு பண்ணிட்டேன். எப்படி ரொம்ப முன்னேற்பாடாக குழம்பெல்லாம் வந்து கூட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். பட் இன்னொரு விஷயத்தில் கோட்டை விட்டுட்டேன். இங்கே பார்த்திங்கனாக்கா அதே கடாயில் வந்து நண்டே ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நண்டு சேர்த்துருக்கேன். நண்டு வந்து இன்றைக்கி வறுவல் தான் பண்ண போகிறேன். நண்டு வறுத்துட்டு மீன் குழம்பு கொஞ்சம் வச்சுட்டு மீன் கொஞ்சமாக வந்து வறுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளானு. இந்த nandu varuval வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப சிம்பிள், பட் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து மஞ்சள்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு அதோட வந்து அந்த நண்டு வந்து வேகிறதுக்கு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்தா போதும். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம். ஏன்னா நண்டு வந்து குட்டி குட்டி நண்டாக இருக்கிறதுனாலும் கொஞ்சம் கொஞ்சம் அது முழுகிறதுக்கு கொஞ்சம் கீழே அளவுக்கு இருந்தாக்கா போதும் தண்ணி. அந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை கொஞ்சம் நேரம் வந்து வேக விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதில் வந்து சேர்த்துடலாம். இதில் இன்னும் கொஞ்சம் வந்து மசாலா வந்து சேர்க்கணும். அதில் தான் வந்து நான் தப்பு பண்ணிட்டேன். அதாவது தேங்காய் அரைச்சி வைக்காமல் விட்டுட்டேன். பார்த்திங்கனாக்கா கரண்ட்டு போயிடுச்சு, கரண்ட் வரவே இல்லை. சரி அதுக்குள்ளே இதை கொஞ்சம் வேக வச்சாவது எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வந்து போட்டு அதுக்குள்ளேயாவது கரண்ட் வந்துடுமா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் கரண்ட் வந்த பாடில்லை. ஒரு மணி நேரத்துக்கு மேலே கரண்ட்டு போயிடுச்சு. அதனாலவே இன்றைக்கி சாப்பாடு வந்து ரொம்ப டிலே ஆகிட்டு ஒரு 2:30 மணி ஆகிட்டு சாப்பிட்றதுக்கே 1:50 போல் தான் கரண்ட் வந்துச்சு. அதுக்கப்புறமா தேங்காய்லாம் அரைச்சி நம்ம ஊற்றி செய்கிறதுக்கு லேட் ஆகிட்டு. இப்போ இந்த நண்டோட வந்து மேலே ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மீனும் வந்து வறுக்கிறதுக்கு வந்து அதையும் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த புலம்பு கரண்ட் இல்லைங்கிற புலம்பலோட இடையில வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக இந்த டியூட்டி ஃப்ரூட்டி வந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வச்சுருந்தேன். அந்த டியூட்டி ஃப்ரூட்டி போட்டு ஒரு கேசரி மாதிரி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ணி முடிச்சுட்டேன். அதுக்குள்ளே கரண்ட்டும் வந்துடுச்சு. அப்புறம் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றியாச்சு. அதாவது நண்டுக்கு என்னென்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய், அதோட சோம்பு, ஒரு 4-5 பல் பூண்டு, மிளகு இதெல்லாம் வந்து அரைச்சிட்டு நீங்கள் நம்ம சேர்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா நல்லா உங்களுக்கு கொஞ்சம் மசாலா வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மசாலா எல்லாம் சேர்ந்து nandu varuval வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. இந்த பக்கம் வந்து மீனும் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கடாயில் வந்து சேர்த்தாச்சு. சாரி, தோசைக்கல்லில் வந்து மீனையும் வறுத்துட்ருக்கேன். இங்கே வந்து டூட்டி ஃப்ரூட்டி போட்டு கேசரி செஞ்சு ஈவினிங் ஸ்நாக்ஸும் இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோதாங்க, சாப்பாடு வந்து ரெடி. நீங்கள் என்ன சமைச்சிங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் வந்து இதே போல் வீடியோஸ் வேணுமா இல்லை வேறு எது மாதிரி வீடியோ வேணுமா அப்படின்னு சொல்லி நான் வந்து தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக வந்து உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.